அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பங்குனி மாதத்தில் யோகத்தின் உச்சியை தொடர் விருச்சக ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் பங்குனி மாதம் எப்படி அமைந்திருக்கிறது என்ற பிரிவாக பார்க்கும்போது போது ராசியின் அதிபதியான சேவாய் இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் நுழைகிறார் நிச்சயமாக இது சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதனும் வக்ரகதியில் திரும்ப இந்த இரு நிகழ்வுகளை தவிர மற்ற கிரக பயிற்சியாக மிக பெரிய அளவில் நன்மையை கொடுக்கும் ஏனென்றால் சுக்கரன் இந்த மாதம் முழுவதும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ஐந்தில் உச்சம் போகிறார் உச்சபட்ச வளர்ச்சியை விருச்சகராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது சூரியனும் சனியை விட்டு பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார் அவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரன் சுக்கரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழு துமே தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சென்றடைப்பார் இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அபரிவிதமான விதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிர கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கூடிய குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய இருக்கிறது எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பல கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக ஜீவனாதிபதியாக இருக்கூடிய தொழில்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிற நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் அவர் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார் எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நிச்சயமாக இந்த தருணத்தில் சிறப்பு குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார் என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் தனது உச்சராசியான மீனராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் விதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் இது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய சிவாயும் இந்த தருணத்தில் வலுவாக தனியோடு இணைய போகிறாருங்க எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய பாதிப்பு नीचय கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் உண்மையுடனும் போது நீங்கள் நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு ஆனால் பொதுவாக என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எவ்வளவு பெரிய ம வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரக நிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை இது மட்டுமல்லாது இந்த திருணத்தில் மீனராசியில் சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இதற்கு பிறகு உச்சம் பெற்று ராசியில் சூரியன் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகு குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார் நீச்சம் பெற்று ராசியில் வலுவிழந்து செஞ்சரிக்கிறார் மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சிவசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் சூரியன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் புது யோகம் சுக்ர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது ராகுவுடனும் புதன் சூரியன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கணிர் ஆசையில் வளவாக சஞ்சரிக்கிறார் எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோற்றக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார் எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும் வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கபூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிபடுத்துகிறார் து மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும் சந்திராஷ்டிரம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது புதிய பணி புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் நீயை விட்டு விலகிய சூரியன் பெற்றிருக்கக்கூடிய சனி குரு போன்ற சமபலம் பெருக்கூடிய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக செஞ்சிருக்கின்றன செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன விருச்சகராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு இந்த மாதம் மட்டும்தான் இந்த ஆறில் இருப்பார் அதற்கு பிறகு முழுமையாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் வலுவாக அமரப்போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் இருந்தே அதற்கான நல்ல பலனை குடும்ப ரீதியாக பெறுவதற்கான யோகம் உண்டு எனவே குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும் முன்கோபம் குறையும் பொறுமையாக ஒரு நிகழ்வு நடைபெற்றாலும் கூட அதில் we மிக சிறப்பான மகிழ்ச்சியை இரட்டிப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு கொடுக்கல் வாங்கல் நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாறுதலை சந்திக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நிச்சயமாக அதீத கவனம் தேவை ஏனென்றால் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகள்ல சுகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது சற்று சிரமத்தை ஏனென்றால் உங்களது உத்தியோக ரீதியான பணிகளில் உங்களுக்கு மறைமுகமாக சிலர் வாய்ப்பு உண்டு கவனம் தேவை இருந்தாலும் நேர்வழியில் உங்களுடைய அதீத விசுவாசத்தை வேலையில் காட்டுங்க நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திட்டங்களை சுமார்டாக செய்வதற்கான வாய்ப்பு சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல சங்கடங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் விருச்சகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வகையில் நம்பிக்கைக்குரிய பல நிகழ்வுகளை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் சனி மற்றும் செவ்வாயின் இணைவு காரணமாக செய்தாலும் அதை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு மற்றும் சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் மன நிம்மதி கிடைக்குங்க நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு யோகம் உண்டு பெண்மணிகளுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைய போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் இந்த பங்குனி மாதத்தில் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சத்துரு செவ்வாய் சுகஸ்தானத்திலும் இருப்பதால் வீடு பராமரித்தல் வாகன பராமரித்தல் தோட்டம் பராமரித்தல் கால்நடை பராமரித்தல் போன்ற விரைய செலவுகளை மேற்கொள்ளுங்கள் அவற்றை தவிர்க்க முடியும் அது மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளையும் சுப விரயங்களாக மாற்றலாம் விருச்சகராசி பல வரைய செலவுகள் கட்டுக்குள் வந்து நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த பங்குனி மாதத்தில்